நவம்பர் மாதம் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு பால் காய்ச்ச போனோம். இந்த வீடு எங்கள் மாமியார் வாங்கியிருக்காங்க கூடுவாஞ்சேரியில். அந்த vlog தான் பார்க்க போகிறோம்.
அங்க அங்க இருப்ப அது எடு.
அடுத்த நாள் பால் காய்ச்சறதுக்கு தேவையான திங்ஸ் எடுத்து வச்சுட்டு இருந்தோம்.
எடு.
இது என்ன பண்றாங்க போயிட்டு?
எடு எடு, அது எடு, அந்த குடத்தை எடு.
பசங்க ரெண்டு பேரும் நான் தான் பரண்மலை ஏறுவேன்னு எல்லா திங்ஸும் எடுப்பேன்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தானுங்க.
இங்க வாடி, தண்ணி வச்சுட்டுக்கிற.
தண்ணி குடிக்கல, வீடியோ எடுத்துன்னு இருக்கிறேன்.
ஏய் ஏய், சைக்கோ, ஏய் வாடி. ஏய்.
மிதுன் அங்க என்ன பண்ற டாடி கிட்ட?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு வாங்க.
3 மணிக்கெலாம் நாங்கள் எழுந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். காலையில்
How are you? I'm super.
புது வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் பால் காய்ச்சினது, ஹோமம் வளர்த்ததெல்லாம் வீடியோ வரும் பாருங்கள்.
100 கோவில் தேவையில்லை, தாயும் தந்தையும் போதுமே. ஊரில் உள்ள தெய்வம் எல்லாம் எங்கள் வீட்டில் வாழுமே. யாரும் இல்லை என்றுதான் இங்கு யாருமே இல்லை. ஆதி பகவன் வீட்டிலே என்றும் அன்பு கேதில்லை. 100 கோவில் தேவையில்லை, தாயும் தந்தையும் போதுமே. இரண்டு வாழ்க்கை உள்ளதா, இதயம் நமக்கு சின்னதா? கவலை மறந்து உறவில் கலந்து செய்த தவறை சேர்ந்து ரசித்திடுவோம்.
எத்தனை பேர்க்கு இப்படி வாழும் வரங்கள் கிடைக்கும் பூமியிலே. கிடைத்த உறவை தெய்வத்தின் பரிசாய் சேமித்து வைப்போம் நெஞ்சுக்குள்ளே.
இது பாச மலர்களின் தோட்டமே, ஒரு கூட்டு கிளிகளின் கூட்டமே. அழகோ அழகு எந்தையும் தாயும் மகிழ்ந்துலாவி கொஞ்சிய வீடிதுவே.
நூறு கோவில் தேவையில்லை, தாயும் தந்தையும் போதுமே. ஊரில் உள்ள தெய்வம் எல்லாம் எங்கள் வீட்டில் வாழுமே.
கிரகப்பிரவேசம் பண்ண அன்றைக்கி அங்கேயே தங்கணும்னு சொல்லிட்டாங்க. பசங்க நாங்கள் எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஃபோன்லாம் பெருசாக நெட்டு கிடைக்கல, டிவி இல்லை. ஆனாலும் எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசி ஜாலியாக இருந்துச்சு அந்த நாள். காலையிலலாம் கொஞ்சம் பனியாக இருந்தது. அதனால் நாங்கள் ஒரு 8 மணிக்கு தான் எழுந்து எங்களோட வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். நல்லா ஒரு ரெசார்ட் போன ஃபீலிங் இருந்துச்சு. ஏன்னா 3 வேளைக்கும் சாப்பாடு நாங்கள் வெளியில் சொல்லிக்கிட்டோம். வெறும் டீ காஃபி போட்டு சாப்பிட்றது தான். நாங்கள் ஃபேமிலி மட்டும் இருக்கிறது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது.
அம்மா ஃபுல்லாக மருதாணியாம்மா? இதுதான் சாக்குன்னு எங்கேயாவது பிடுங்கி பிச்சு மரத்தையே பிச்சுட்டு வந்திருக்கோம் அதுக்காக.
நான் இல்லை, அவங்க மரத்தை அவங்க உடச்சாங்க.
இப்போ இவ்வளோத்தையும் வச்சு என்ன பண்ணுவீங்க?
காய வச்சு
வாங்க குயிக்காக ஒரு ஹோம் டூர் காட்டுறேன்.
இந்த சுற்றி போட்டு போகலாம். நான் இன்னும் மொட்டை மாடியை போய் பார்க்கல இந்த சைடு.
சாரி சார், இதுதான் ஹால், இது கிச்சன். இது ஒரு ரூம்.
இது ஒரு 3 BHK duplex வீடு. 3 பெட்ரூம்லேயும் 3 பாத்ரூம் அட்டாச்சு. மாடியில் 2 பெட்ரூம் இருக்கும். கீழே ஒரு பெட்ரூம், கிச்சன், ஹாலு.
இந்த ரூம் அட்டாச்டு பாத்ரூம். Attach bathroom. இந்த வழியாக மாடிக்கு போகலாம். இப்போ பூட்டியாச்சு. ஆ லலலலலலலலலா. ஆ லலலலலலலலலா. ஆ லலலலலலலலா.
எங்களோட ஹவுஸ் வார்மிங் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you. உங்களோட இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங். பாய்.